சற்று முன் கிரிக்கெட் ரசிகர்கள் துளி கூட எதிர்பார்க்காத பயங்கர அதிர்ச்சி சம்பவம். ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியில் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பிய பாகிஸ்தான் கிரிக்கெட் தலைவர் மோசின் நக்வி என்பவரும், அதே சமயம் நடந்து முடிந்த ஆசிய கோப்பை தொடரில் அடிக்கடி சர்ச்சையை கிளப்பி வந்த ஹாரிஸ் ராஃபும் திடீரென அதிர்ச்சி மரணம். ஒட்டுமொத்த உலகமும் அதிர்ச்சி. முடிவுக்கு வந்த பாகிஸ்தான் அணியின் ஒட்டுமொத்த கிரிக்கெட் வாழ்க்கை. அதாவது இந்த கிரிக்கெட் என்ற ஒன்று இந்த உலகத்தில் எப்போது தொடங்கியதோ அப்போதிலிருந்து நடக்காத ஒரு சம்பவம் முதல் முறையாக நேற்று முன்தினம் நடந்து முடிந்த ஆசிய கோப்பை தொடரில் நடந்திருக்கிறது. இதுவரை கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாது என்பதுதான் இதில் உள்ள ஆச்சரியமே. ஏனென்றால் வெற்றி பெற்ற அணிக்கு வெற்றி கோப்பையை கொடுக்காமல் வெற்றி கோப்பையை கையோடு சொந்த நாட்டுக்கு எடுத்து சென்ற பிரபலம். அதே போல வெற்றி பெற்ற பிறகு கோப்பையை வாங்காமல் முற்றிலுமாக தவிர்த்த இந்திய அணி என இப்படி ஒரு சம்பவங்கள் என்பது இதுவரை கிரிக்கெட் வரலாற்றில் நடைபெற்றதே கிடையாதுங்க. ஆமாங்க, நேற்று முன்தினம் நடந்து முடிந்த ஆசிய கோப்பையின் இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணியின் கிரிக்கெட் போர்டின் தலைவராக இருக்கும் மோசின் நக்வி என்பவர் ஆசிய கோப்பையை கையோடு இவர் சொந்த நாட்டுக்கே எடுத்து சென்று விட்டார். இது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த சர்ச்சைக்கு மிக முக்கிய காரணம் இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே இருக்கும் பிரச்சனைதான். ஏனென்றால் இந்த ஆசிய கோப்பை தொடர் தொடங்கும் போது இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையே இதுவரை இல்லாத அளவுக்கு பகைமை என்பது வளர்ந்தது. குறிப்பாக பாகிஸ்தான் கேப்டனுக்கு டாஸின் போது இந்திய கேப்டன் கை கொடுக்கவில்லை என்ற மிகப்பெரிய சர்ச்சை எழுந்தது. இதுவரை கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி நடந்ததே கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதற்காக இந்திய அணி இப்படி பாகிஸ்தான் வீரர்களிடம் கை கொடுப்பதை தவிர்த்தது என்று கேட்டால், அண்மையில் நடந்து முடிந்த இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே போர் தாங்க காரணம். ஏனென்றால் பாகிஸ்தான் இராணுவம் தீவிரவாதிகளை அனுப்பி காஷ்மீரில் சுற்றுலா வந்த பயணிகளை ஈவு இரக்கமின்றி சுட்டுக் கொண்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்திய இராணுவமும் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தது. ஆக இந்த பிரச்சனைக்கு பிறகுதான் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் பங்கு பெற்றது. ஆகவே இந்தியாவின் அப்பாவி மக்களை சுட்டுக் கொன்ற பாகிஸ்தான் வீரர்களுக்கு கை கொடுக்கக்கூடாது என்று இந்திய கிரிக்கெட் நிர்வாகம் முடிவெடுத்தது. அப்போதே இந்த பிரச்சனை ஆரம்பித்து விட்டது. அதன் பிறகு போட்டி தொடங்கி அடுத்தடுத்து மூன்று போட்டிகளிலும் இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் மோதியது. இந்த போட்டிகளில் பாகிஸ்தான் வீரர்கள் மேலும் மேலும் கடுமையாக நடந்து கொண்டனர். ஒவ்வொரு போட்டியிலும் இந்தியா பாகிஸ்தான் போரை நினைவுபடுத்தும்படி தேவையில்லாத செய்கைகளில் ஈடுபட்டு வந்தனர். இதனால் இந்த போட்டிகள் மீதான எதிர்பார்ப்பு என்பது உச்சக்கட்டத்தை எட்டியது.
இந்த நிலையில்தான் ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணியை இந்திய அணி வீழ்த்திவிட்டு ஆசிய கோப்பையை வாங்க வரும்போது அந்த ஆசிய கோப்பையை பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவரான இந்த மோசின் நக்வி கையால் தான் இந்திய அணி ஆசிய கோப்பையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற சூழ்நிலை உருவானது. அதுவும் இந்த பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவர் என்பவர் பாகிஸ்தான் நாட்டின் அரசியலில் உள்துறை அமைச்சராகவும் இருக்கிறார். ஆக அப்போதிலிருந்தே இந்தியாவுக்கு எதிரான பல சூழ்ச்சிகளையும் செய்திருக்கிறார், பல எதிர்மறையான கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். ஆகவே அதை மனதில் வைத்து இந்திய கிரிக்கெட் வாரியம் இவரின் கையிலிருந்து ஆசிய கோப்பையை பெற்றுக்கொள்ள முடியாது என்று அறிவித்துவிட்டது. இவருக்கு பதிலாக ஐக்கிய அரபு கிரிக்கெட் வாரிய துணைத் தலைவரிடம் இருந்து கோப்பையை பெற்றுக்கொள்கிறோம் என்று பிசிசிஐ கோரிக்கை வைத்தது. ஆனால் அந்த கோரிக்கையை ஏற்காத இந்த மோசின் என்பவர் ஆசிய கோப்பையை கையோடு எடுத்துச் சென்று விட்டார். இந்த சம்பவம் கேட்பதற்கு சிறுபிள்ளைத்தனமாகத்தான் இருந்தது. பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தன்மையோடு நடந்து கொள்ளாமல் இப்படி வெற்றி கோப்பையை கையோடு எடுத்துச் செல்வது என்பது சிறுபிள்ளைத்தனத்தின் உச்சம் என்றே சொல்லலாங்க. மேலும் இது பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர் ஒருவர் செய்கிறார் என்றால் அதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அதற்கு காரணம், பாகிஸ்தானை பொறுத்தவரையில் அவர்களின் அறிவு என்பது இந்தியாவில் மூணாம் கிளாஸ் படிக்கும் சிறுவர்களை விட அறிவு குறைந்தவர்கள்தான். ஆகவே அப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவரான இந்த மோசின் என்பவர் ஆசிய கோப்பையை கையோடு எடுத்துச் சென்ற இந்த ஒரு விஷயம் இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு சாதாரண விஷயம்தான். அதுவும் இப்போது வரை ஆசிய கோப்பையை சம்பந்தப்பட்ட கிரிக்கெட் நிர்வாகத்திடம் திருப்பி ஒப்படைக்கவே இல்லை. முறைப்படி மீண்டும் விழா ஒன்றை நடத்தி தன் கையால் மட்டும்தான் இந்திய அணியிடம் கொடுப்பேன் என்று இந்த நொடி வரை பிடிவாதமாக இருந்து வருகிறார் இந்த மோசின் என்பவர். ஆனால் இந்திய அணியோ அப்படிப்பட்ட ஆசிய கோப்பையே எங்களுக்கு வேணாம் என்று ஏற்கனவே முடிவெடுத்து விட்டது. ஆக இந்த ஒரு பிரச்சனை இப்படியாக இருக்க, மற்றொரு புறம் இந்த ஒட்டுமொத்த ஆசிய கோப்பை தொடரில் மிகவும் கேவலமாக நடந்து கொண்ட பாகிஸ்தான் வீரர்களில் முக்கியமான வீரர் என்றால் அது இந்த ஹாரிஸ் ராஃப் தாங்க. அடிக்கடி இந்திய வீரர்களை வம்பிழுப்பது, இந்திய ரசிகர்களை இழிவுபடுத்துவது என, அதுவும் இந்தியா பாகிஸ்தான் போரை மையமாக வைத்து கேவலமான செய்கைகளை செய்து இந்த ஆசிய கோப்பை தொடர் முழுக்க மிக மிக கேவலமாக நடந்து கொண்ட ஒரு நபர் என்றால் இந்த ஹாரிஸ் ராஃப் மட்டும்தாங்க. மற்ற பாகிஸ்தான் வீரர்களும் கூட அவ்வப்போது சர்ச்சையான விஷயங்களை செய்தனர். ஆனால் இந்த ஹாரிஸ் ராஃப் அளவுக்கு மற்ற பாகிஸ்தான் வீரர்கள் அந்தளவுக்கு இந்திய வீரர்களையும் இந்திய ரசிகர்களையும் சீண்டவில்லை. அதே சமயம் ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய அணியிடம் பாகிஸ்தான் அணி தோற்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது இந்த ஹாரிஸ் ராஃப் தாங்க. ஏனென்றால் இந்த இறுதிப் போட்டியில், அதாவது ஆசிய கோப்பையின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி தோற்கும் நிலைமையில்தான் இருந்தது. அப்போது சரியாக பதினைந்தாவது ஓவரை வீச வந்த ஹாரிஸ் ராஃப் பதினேழு ரன்களை இந்திய அணிக்கு அள்ளி கொடுத்து விட்டார். அந்த ஓவருக்கு பிறகுதான் வெற்றி என்பது இந்திய அணியின் பக்கம் மொத்தமாக திரும்பியது.
அது மட்டும் இல்லாமல் அண்மையில் நடந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் கூட குரூப் சுற்றில் கத்துக்குட்டி அணியான அமெரிக்க அணியிடம் தோற்று வெளியேறியிருந்தது பாகிஸ்தான் அணி. அந்த தோல்விக்கும் மோசமான ஓவர்களை வீசிய இதே ஹாரிஸ் ராஃப் தான் காரணமாக அமைந்தார். ஆக இதே போல பாகிஸ்தான் அணிக்கு மிகப்பெரிய பீடையாகவே இவர் இருந்து வருகிறார். இந்த சமயத்தில்தான் இந்த ஆசிய கோப்பை தொடரை இழந்த விரக்தியில் பாகிஸ்தான் ரசிகர்கள் பாகிஸ்தான் நாட்டில் ஆங்காங்கே அவர்களது எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். அந்த வரிசையில் பாகிஸ்தானின் முக்கிய பகுதியான ராவல்பிண்டி என்ற இடத்தில் பாகிஸ்தான் ரசிகர்கள் இந்த ஹாரிஸ் ராஃபுக்கும் அதே சமயம் ஆசிய கோப்பையை தூக்கி கொண்டு ஓடிய பாகிஸ்தான் அமைச்சர் மோசின் என்பவருக்கும் இறுதி சடங்குகளை நடத்தி வினோதமான முறையில் அவர்களது எதிர்ப்புகளை வெளிப்படுத்தியிருந்தனர். ஆக இந்த ஒரு சம்பவம் என்பது இப்போது உலக அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. உண்மையிலேயே இறந்ததற்கு பிறகு எப்படி ஒருவருக்கு இறுதி சடங்குகள் செய்வார்களோ அதே போல இந்த மோசின் என்பவருக்கும் ஹாரிஸ் ராஃபுக்கும் பாகிஸ்தான் ரசிகர்கள் இறுதி சடங்குகள் செய்து இறுதி ஊர்வலம் நடத்தி பரபரப்பை ஏற்படுத்திவிட்டனர். அதுவும் ஆசிய கோப்பை தொடரில் ஒரு போட்டியில் தோற்றால் கூட பரவாயில்லை, மொத்தமாக மூன்று போட்டிகளிலும் தோற்று ஆசிய கோப்பையையும் பறிகொடுத்து இந்தளவுக்கு திறமையே இல்லாமல் இருக்கும் பாகிஸ்தான் அணியை சிறப்பாக கட்டமைப்பதுதான் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவரான இந்த மோசின் என்பவருக்கு மிக முக்கியமான வேலை. பாகிஸ்தான் அணியை சிறப்பாக கட்டமைப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை யோசிப்பதை விட்டுவிட்டு வெற்றி கோப்பையை கையோடு எடுத்துச் சென்ற இந்த ஒரு சம்பவம்தான் பாகிஸ்தான் ரசிகர்களை மோசின் மீது வெறுப்பை தூண்டுவதற்கும் காரணமாக மாறியிருக்கிறது. ஆக மொத்தம் பாகிஸ்தான் ரசிகர்கள் செய்த இந்த ஒரு சம்பவம் என்பது இப்போது பாகிஸ்தான் நாட்டை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலக நாடுகளையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், பாகிஸ்தான் ரசிகர்கள் செய்த இந்த ஒரு சம்பவத்தை பற்றியும் இப்படி செய்தது சரிதானா என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.